உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய பலனாகப்பட்டது தமிழ் புத்தாண்டு பலன்கள். அப்ப இந்த புத்தாண்டு பலன்கள் ஆகப்பட்டது ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பார்க்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது பிறக்கக்கூடிய வருடமாகப்பட்டது குரோதி வருடம். இந்த குரோதி வருடமாகப்பட்டது 13/4/2024 8:26க்கு இரவு பிறக்கிறது. நாம 14/4/2024 இந்த தமிழ் புத்தாண்டை கொண்டாடுறோம். அதே சமயத்துல தமிழ் வருடங்கள் 60. அந்த 60ல இது 38வது வருடம் குரோதி வருடம். அப்ப இந்த குரோதி வருடமாகப்பட்டது பிறக்குதுன்னா நீங்க விடியற்காலை ஒரு பிரம்ம முகூர்த்த டயத்துல 3 to 5க்குள்ள அகல் விளக்கு ஏற்றி 3 அல்லது 5 இல்லை 7 இந்த மாதிரி அகல் விளக்குங்கிறது ஏற்றி காரிய சித்தி மாலையை 11 முறை கேட்டு வாங்க. அப்படி அந்த காரிய சித்தி மாலையை 11 முறையை கேட்டு வரும்போது உங்களுக்கு அந்த விநாயகருடைய அனுகிரகம் கிடைக்கும். அப்ப அந்த விநாயகருடைய அனுகிரகத்தால உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களிலிருந்து, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து, உங்களுக்கு இருக்கக்கூடிய சோதனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு அந்த விநாயகருடைய அனுகிரகம் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். அப்ப இந்த குரோதி வருடம் பிறக்குதுன்னா இந்த குரோதி வருடத்துல ரிஷப ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன் இருக்கிறது அப்படின்னம்னா, இப்ப இந்த குரோதி வருடத்தினுடைய அமைப்பே ரிஷப ராசிக்காரங்களுக்கு முதல் தீர்த்து வைக்கக்கூடிய பிரச்சனையே புத்திர பாக்கிய பிரச்சனை. அப்ப ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம், நிறைய பேருக்கு குழந்தை இல்லை, நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்து கரைஞ்சு போயிருச்சு, நிறைய பேர்த்துக்கு ஒரு குழந்தை கொடுத்து அதுக்கப்புறம் 10 வருஷம் 8 வருஷம் 12 வருஷம் மறு குழந்தை இல்லாம இருக்குது. இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த குரோதி வருடம் அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கும். அப்ப புத்திர பாக்கிய குறைங்கிறது யாருக்கும் இல்லாமல் இந்த பீரியட்ல உங்களுக்கு அருமையான அற்புதமான ஒரு குழந்தைங்கிறது உங்களுக்கு பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இது போக உங்களுக்கு இடம் மாற்றம், தொழில் மாற்றம், இந்த அமைப்பாகப்பட்ட உங்களுக்கு இருக்குது. ஒரு இடத்துல வேலை செய்றீங்கன்னா அந்த இடத்துல இருந்து வேற ஸ்டேட்டுக்கு போறக்கோ, வேற டிஸ்ட்ரிக்ட் போறக்கோ, வேற நாட்டுக்கு போறக்கோ வாய்ப்புகள் கிடைக்கலாம். இல்லை இப்ப இருக்கக்கூடிய வீடு, அந்த வீட்டை மாறக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அப்ப இந்த தொழில் மாற்றங்களோ இட மாற்றங்களோ இப்ப இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் கண்டிப்பாக நடக்கும். அப்ப இந்த குரோதி வருடத்துல பாத்தீங்கன்னா நீங்க இடம் மாறி போய் ஒரு இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு போய் நீங்க வந்து வேலை செய்வீங்க. அது போக பிரிந்து இருந்த ஆணும் பெண்ணும் தொழில் நிமித்தமாக கணவர் மனைவியை விட்டு வேற ஒரு இடத்துல போய் வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க ஒரு மாசம் கழிச்சு வர்றாங்க, இல்ல 3 மாசம் கழிச்சு வர்றாங்க, இல்ல 15 நாள் கழிச்சு வர்றாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரே இடத்துல சேர்ந்து வாழ்க்கையை நடத்துவதற்குண்டான வாய்ப்பை இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த குரோதி வருடத்துல ஆலங்குடி குரு பகவானுடைய கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுடைய ஜென்மத்துக்கே அந்த குரு வர்றதுனால, அந்த ஜென்மத்துக்கு வரக்கூடிய குருனால நீங்க ஆலங்குடி குரு பகவானுடைய கோயிலுக்கு போயிட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த குரு பகவான் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்வையிடுவதால் உங்களுக்கு புத்திர பாக்கிய குறை தீரும், பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகளாகப்பட்டது தீரும். உங்க கூட சண்டை போட்டுட்டு போனவங்க உங்களை வந்து சேருவாங்க. அப்போ உங்ககிட்ட பிரச்சனை பண்ணிட்டு போனவங்க அந்த பிரச்சனையை விட்டுடு அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து சேருவாங்க. இதையும் நீங்க மனம் உவந்து ஏத்துக்கணும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த சொந்த பந்தத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகப்பட்டது தீரும், நண்பர்களால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகப்பட்டது தீரும். அப்ப அந்த சமயத்துல நீங்கள் மனசு பக்குவம் அடைஞ்சு அவங்களோட நீங்க வந்து நட்பு வச்சுக்கணும். இது போக நீங்க குடும்ப வாழ்க்கையிலுமே நீங்க அதிகமான ஒரு உங்களுக்கு வந்து பார்க்க போனா எவ்வளவோ ஸ்ட்ரெஸ் இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து குடும்பத்துல காட்டக்கூடாது. வேலையில ஸ்ட்ரெஸ்ஸு, பிஸ்னஸ்ல ஸ்ட்ரெஸ்ஸு, வெளியில பழக்க வழக்கத்துல ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து குடும்ப வாழ்க்கையில காட்டக்கூடாது. அப்ப கணவன் மனைவி நீங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இந்த குரோதி வருடத்தில் அருமையா இருக்குது. அப்ப இந்த குரோதி வருடத்தில் உங்களுடைய மக்கள் தலையெடுத்து உங்க மக்கள் மூலியமாக நீங்க பட்ட கஷ்டங்களோ, உங்க மக்கள் நல்லா படிக்கல, உங்க மக்களுக்கு நல்லா வேலை கிடைக்கல, என் மகனுக்கோ என் மகளுக்கோ நல்ல வாழ்க்கை அமையல இப்படிங்கிற குழப்பங்கள் உங்களுக்கு இருந்து வந்துச்சுன்னா இந்த குரோதி வருடத்தில் அந்த மாதிரியான குழப்பங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தீரும். அப்ப மக்கள் மூலியமாக உங்களுக்கு பிறந்த அந்த மக்கள் மூலியமாக இருக்கக்கூடிய அந்த சோதனைகள், அந்த வேதனைகள் கண்டிப்பாக தீரும். அப்ப நீங்க மக்களை எந்த அளவுக்கு ஆசைப்பட்டு வளர்த்துனீங்களோ அவங்க மூலியமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய திருப்தி இதுவரைக்கும் கிடைக்காமல் இருந்தால் இந்த காலகட்டத்துல இந்த குரோதி வருடத்தில் கண்டிப்பாக ரிஷபராசியில பிறந்த ஆண் பெண் இருவருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கும். அப்ப மக்களாகப்பட்டது மக்கள் மூலியமாக சந்தோஷங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இது போக வெளிநாடு போகணும், வெளிநாட்டுல படிக்கணும், வெளிநாட்டுல சம்பாதிக்கணும், வெளிநாட்டுல என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கணும், என்னுடைய கனவாகப்பட்ட வெளிநாட்டுல போய் சம்பாதிச்சு இந்தியாவில சொத்து சேர்த்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால இந்த குரோதி வருடத்தில் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். அப்ப நீங்கள் நினைத்தது பலிக்கும், நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில அவங்க ஆசைப்பட்ட மாதிரி வாழ்வதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல வந்தாச்சு. அப்ப அந்த குரோதி வருடம் உங்களுக்கு செழிப்பாக இருக்கும், செல்வ செழிப்பாக இருக்கும். அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய லெவலுக்கு வளர்ச்சி அடைஞ்சு அந்த வளர்ச்சி மூலியமாக நீங்க ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகிறது. இது மட்டும் இல்லைங்க, இந்த ரிஷபராசியில பிறந்த ஆண் பெண்கள் இருவருக்குமே இந்த காலகட்டத்துல அந்த குருவுடைய அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால படிப்பு நல்லா இருக்கும். அந்த படிப்பு மூலியமாக உங்களுக்கு தேவைப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், அந்த வேலையில நல்ல சந்தோஷம் கிடைக்கும். அந்த வேலை கிடைச்சதுனால உங்க பெற்றோர்கள் சந்தோஷப்படுவார்கள். அப்ப அதே சமயத்துல உங்களுக்கு வேலையில நல்ல மாற்றம் கிடைக்கும், நல்ல ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். நீங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த வருடமாகப்பட்டது உங்களுக்கு திருப்தியா இருக்கும். வேலையில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் தீரும். அப்போ உங்களுக்கு நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான ஒரு ஆரம்பம் குரோதி வருடத்துல இருக்குது. அப்ப ரிஷபராசியில பிறந்த நேயர்களே, நீங்க உங்களுக்கு எந்த தடையும் இல்லை. இந்த குரோதி வருடமாகப்பட்டது உங்களை நேர் வழியில் இழுத்து செல்லும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் களையப்படும். அப்போ அந்த 7ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் அந்த 9ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும், உங்களுக்கு பூர்வீகம் நல்லா இருக்கும். இது போக உங்களுக்கு இந்த தலைபாரம், இந்த தலைவலி, இந்த அஜீரண கோளாறு இது கண்டிப்பாக இருக்கும். அப்போ இந்த குறைபாடுகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக தீரும்.
இது போக உங்களுக்கு விட்டு போன சொந்தங்கள் கூடி வரும். அப்போ அந்த சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வர்றாங்க. உங்களோட சில சலிப்பு சங்கடம் பண்ணிட்டு போனவங்க உங்களை தேடி வந்து உங்களோட சேருவாங்க. அந்த சமயத்துல எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் அந்த சொந்த பந்தத்தை சேர்த்திக்கிறது நல்ல விஷயம். நட்பு வட்டாரத்தில் அதே மாதிரிதான் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் தீரும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்தாச்சு. நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா இந்த பலனும் சேர்ந்து ரெட்டிப்பு சந்தோஷம்தான். அப்போ உங்க ஜென்ம ஜாதகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா இல்லை பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு நீங்க பார்த்துக்கோன்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த 2 நம்பரையும் கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.